சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம வந்து சித்தர்கள் வழிபாடை பத்தி சிந்தனை பண்ணலாம் அப்படிங்கிறது இறைவனுடைய திருவருள். அதாவது சித்தி பெற்றவர்கள் ஆஹ் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அனைத்து விதமான சக்திகளையும் ஆற்றல்களையும் அவர்கள் வந்து சித்தி செய்து வைத்திருக்கிறதுனால அவர்களுக்கு சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் இருக்கும். இந்த சித்தர்கள் அவர்கள் வந்து உங்களை வழிபடுவதன் மூலியமாக நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குது. மிக முக்கியமாக கர்ம வினைகளை அகற்றி கொடுக்குறாங்க. கர்ம வினைகள் வந்து நம்மளை வந்து பெரிய அளவுல இருக்கக்கூடிய பாதிப்புகளை சிறிய அளவுல ஆக்கி கொடுக்குறாங்க. இது சித்தர்கள் வழிபாட்டுல ரொம்ப சிறப்பான ஒரு இது. அப்படி சித்தர்கள் வழிபாட்டுல நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் பிரதானமா வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அந்த பதினெட்டு சித்தர்களை தவிர்த்தும் இன்னும் நிறைய சித்தர்கள் இருக்காங்க. போகர் ஐயா வந்து சித்தர் போகர் சுவாமிகள் வந்து அஹ் நவபாஷான சிலை செய்யும் பொழுது போகர் அவருக்கு பிரதான சீடர் புலிப்பாணி. புலிப்பாணிக்கு கீழே வந்து எண்பத்தி ஓரு சீடர்கள் இருந்தாங்க. அவ என்னன்னா போகர் ஐயா சொல்றத புலிப்பாணி ஐயா செஞ்சு, புலிப்பாணி ஐயா சொல்றத அவருடைய சீடர்கள் எண்பத்தி ஒரு பேரு செஞ்சாங்க. அப்படி உருவாக்கப்பட்டதுதான் நம்ம பழனி தண்டாயுதபாணியினுடைய விக்கிரகம். அப்படின்னா பாருங்க, அப்ப எத்தனை சித்தர் நமக்கு தெரிஞ்சு பதினெட்டுங்கிறது ரொம்ப நம்ம பிரதானமா மைண்ட்ல வச்சிருக்கோம். ஆனா அதை தவிர்த்தும் வந்து நிறைய சித்தர்கள் இருக்காங்க. அதுலயும் இந்த சித்த வழிபாட்டுல வந்து குறிப்பிட்டு சில சித்தர்கள் சில நட்சத்திரத்துக்கு ஆஹ் வழிபாட்டுக்கு உகந்ததாக திகழ்றாங்க. அதை வந்து இன்னைக்கு நம்ம கொஞ்சம் சிந்தனை பண்ணலாம். இது பெரியவங்கெல்லாம் எடுத்து கொடுத்த ஒரு தொகுப்பு. சரி, அதை அப்படியே அடியார்களோட பகிர்ந்துக்கிறதுல ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷம். அப்படியே நம்ம ஒரு ஒரு நட்சத்திரத்திற்கும் உண்டான சித்தரை ஆஹ் பார்க்கலாம். அப்படியே அவங்களுடைய ஆஹ் கோவில் ஆலயம் எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். திருச்சிற்றம்பலம். முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காலாங்கிநாதர் சித்தர். இவர் தான் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய சித்தராக வரார். இவருக்குடைய ஜீவ சமாதி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கஞ்சமலை, அதுக்கப்புறமேட்டு திருக்கடையூர், இந்த இரண்டு ஸ்தலங்கள்ல இருக்குது. இரண்டாவதாக பரணி நட்சத்திரத்துக்கு போகர் சித்தர் வர. பழனி தண்டாயுதபாணி சன்னதிக்கு அருகாமையிலேயே இவருடைய ஜீவசமாதி இருக்குது. பழனி முருகனை பார்த்துட்டு வெளியில வரும்பொழுதே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போகர் சமாதி அப்படின்னு எழுதியிருக்கோம். அங்க போனா நம்ம வந்து இவர் தரிசனம் செய்யலாம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஆஹ் ரோம ரிஷி சித்தர் வரார். இவருக்கு ஜீவ சமாதி அப்படிங்கிறது இல்லை. ஆஹ் ஏன்னா இவர் வந்து அந்த ப தன்னுடைய உடலை வந்து பஞ்சபூதங்களோட சேர்த்துட்டார், அதுவும் காற்றோட காற்றாக வந்து கலந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து ஆஹ் நம்முடைய பூஜை அறையிலேயே வந்து ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. ரோகிணி நட்சத்திரத்துக்கு மச்சமுனி சித்தர், இவருடைய ஜீவசமாதி திருப்பரங்குன்றத்துல இருக்குது. மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு பாம்பாட்டி சித்தரும் சட்டைமுனி சித்தரும் வராங்க. பாம்பாட்டி சித்தருடைய ஜீவசமாதி சங்கரன் கோவில்ல இருக்கு. சட்டைமுனி நாதருடைய ஜீவசமாதி ஸ்ரீரங்கத்துல இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இடைக்காடர் சித்தர், இவருடைய ஜீவசமாதி திருவண்ணாமலையில அமைந்திருக்கு. புனர்பூச நட்சத்திரத்துக்கு தன்வந்திரி சித்தர், இவருடைய ஜீவசமாதி வைத்தீஸ்வரன் கோவில் இதுல அமைந்திருக்கு. பூச நட்சத்திரம் கமலமுனி சித்தர், இவருடைய ஜீவசமாதி திருவாரூர் திருத்தலத்துல அமைந்திருக்கு. ஆயில்ய நட்சத்திரம் அகஸ்தியர் சித்தர், பொதிகை மலையில இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதே போல குற்றாலத்தை ஒட்டிய அஹ் பகுதிகளில் இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. ஆஹ் இரண்டு ஸ்தலங்கள் சொல்றாங்க. பொதிகை மலை ஒண்ணு, ஆஹ் குற்றாலத்தை ஒட்டிய ஒரு மலையில இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது. அதுக்கு அடுத்தது மக நட்சத்திரம் சிவவாக்கிய சித்தர், கும்பகோணத்துல இவருடைய ஜீவசமாதி இருக்கு. பூர நட்சத்திரம் ஆஹ் ராமதேவ சித்தர், இவருடைய ஜீவசமாதி அரபு தேசத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவருடைய ஜீவசமாதி அழகர் மலையிலையும் இருக்கிறதாக ஒரு கருத்து வந்து நிலவுகிறது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் காகபுஜண்ட சித்தர், இவருடைய ஜீவசமாதி உறையூர், அதாவது திருச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உறையூர் தலத்துல இருக்கு. அஸ்த நட்சத்திரம் கருவூரார் சித்தர், இவருடைய ஜீவசமாதி கரூர்ல இருக்கு. அதே போல தஞ்சாவூர் பெரிய கோவில்லையும் இவருடைய ஜீவசமாதி இருக்கிறதாக சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது சித்திரை நட்சத்திரம் புன்னாக்கீசர் சித்தர், நன்னாசேர் அப்படிங்கிற இடத்துல இவருடைய ஜீவசமாதியானது அமைந்திருக்குது. சுவாதி நட்சத்திரம் புலிப்பாணி சித்தர். புலிப்பாணி சித்தர் வந்து பாத்தீங்கன்னா பழனி மலை ஏறுறோம் இல்லையா, அந்த ஏறுறதுக்கு அடிவாரத்திலேயே அந்த அடிவாரத்திலேயே இவருடைய ஜீவசமாதி அமைந்திருக்கு. விசாக நட்சத்திரம் நந்தி சித்தர், நந்தீசர், நந்தி தேவர், அதுக்கப்புறமேட்டு குதம்பை சித்தர், இப்படி ரெண்டு பேர் வந்து சொல்றாங்க. நந்தீசர் சித்தர் ஒண்ணு, குதம்பை சித்தர் ஒண்ணு, ரெண்டு பேர் வராங்க. நந்தி தேவரினுடைய ஜீவசமாதி காசி, அதாவது வாரணாசி பனாரஸ்லயும், குதம்பை சித்தருடைய ஜீவசமாதி மயிலாடுதுறை திருத்தலத்திலையும் அமைந்திருக்கு. அனுஷ நட்சத்திரம் வால்மீகி சித்தர், இவருக்கு வந்து எட்டுக்குடி, அதுல வந்து ஜீவசமாதி இருக்கு. கேட்டை நட்சத்திரம் வியாச பகவான் வரார். இவர் வந்து ஜீவசமாதி அப்படின்னு குறிப்பிட்ட இடம்ங்கிறது இல்லை, இவரை நம்ம மனதால நினைத்து வழிபட்டாலே போதும். அதுக்கு அடுத்தது மூல நட்சத்திரம் பதஞ்சலி சித்தர், இவருடைய ஜீவசமாதி ராமேஸ்வரத்துல அமைந்திருக்கு. அதுக்கு அடுத்தது பூராட நட்சத்திரம் ராமதேவர் சித்தர், இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகர் மலையில ஜீவசமாதி இருக்கு. அது தவிர்த்து ஜோதி ரூபமாகவும் இவரை எந்த இடத்துலையும் நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். அதுக்கு அடுத்தது உத்திராட நட்சத்திரம் கொங்கர கொங்கணர், இவருடைய ஜீவசமாதி திருப்பதியில இருக்குது. அதுக்கு அடுத்தது திருவோண நட்சத்திரம் தட்சிணாமூர்த்தி சித்தர், இவருடைய சமாதி வந்து பாத்தீங்கன்னா பள்ளித்தன்னல் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அது வந்து புதுச்சேரி மாநிலத்துல இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் திருமூலர் சித்தர், இவருக்கு சிதம்பரத்துல ஜீவசமாதி இருக்குது. அதுக்கு அடுத்தது சதய நட்சத்திரம் கௌபால சித்தர், இவரையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மானசீகமாக வீட்டு பூஜை அறையிலேயே விளக்கேத்தி வழிபாடு பண்ணலாம். இல்லை ஏதாவது வேற ஏதாவது ஒரு இடத்துல கோவில்லையோ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம மானசீகமா வழிபாடு பண்ணாலே இவருடைய அருள் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் ஜோதிமுனி சித்தர், இவர் ஜோதியாக இருக்கிறதுனால இவருக்கு வேண்டி வழிபாடு பண்ணும்பொழுது தீபம் ஏற்றி அந்த ஜோதியில இவரை வந்து நினைச்சுக்கிட்டு நம்ம வழிபாடு பண்ணோம்னா இவருடைய அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரம் டமரகர் சித்தர், இவர் வந்து ஜோதி ரூபமாக வணங்கக்கூடிய சித்தர் தான் இவரும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவர் அந்த பூஜையின் போது பயன்படுத்தக்கூடிய மணி இருக்கு இல்லையா, அந்த மணி ஓசையில இவரை வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு ஒரு இது இருக்கு. ரேவதி நட்சத்திரம் சுந்தரானந்த சித்தர், இவருக்கு மதுரையில ஜீவசமாதி இருக்கு. இப்படி ஒரு ஒரு ஆஹ் இவங்களுக்கும் வந்து சித்த ஒரு ஒரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு ஒரு சித்தர்கள் இருக்காங்க. அவர்களினுடைய ஆஹ் எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா முதல்ல வர்றது அஸ்வினி அப்படிங்கிறதுனால நம்ம எடுத்துக்குவோம். ஆஹ் இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னாக்கா ஆஹ் அவருக்கு வந்து காலாங்கிநாதர் சித்தர் வரார். அப்ப திருக்கடையூர், கஞ்சமலை இந்த ரெண்டு தலங்கள்ல அவருக்கு ஜீவசமாதி இருக்கிறதாக சொல்றாங்க. அப்ப அஸ்வினி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு வந்து திருக்கடையூரோ அல்லது கஞ்சமலையிலையோ போய் தன்னுடைய சித்தர் யாரு வராங்களோ அவங்களுக்கு நம்ம வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. ஜீவசமாதி இல்லாம ஆஹ் ஜோதி ரூபமா இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையிலேயோ அப்படி இல்லைனாக்கா கோவில்ல ஏதாவது ஒரு இடத்துல நம்ம விளக்கேத்தி ஆஹ் வழிபாடு பண்றது ஆஹ் ரொம்ப சிறப்பு. சித்தர்களுடைய அருள் வந்து நல்ல இதுவா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கும். சரி, இன்னைக்கு வந்து சித்தர்கள் வழிபாடு பத்தி சிந்தனை பண்ணணுங்கிறது இறைவனுடைய திருவுருள். வாய்ப்பளித்த அடியார்களுக்கு இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மேலும் இது பற்றி ஏதாவது கருத்துக்கள்.